நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற நிறைவான பாடல் மெய்யறிவு பெறுவதற்கு அருமையான வழியை சொல்லுகிற ஒரு இனிய பாடல். ஐயம் திரிபின் அளந்து உத்தியில் தெளிந்து மெய்யுணர்ச்சி கண்விழிப்ப தூங்குவார் தம்முள்ளே காண்பதே காட்சி, கனவு நனவாக பூண்பதே தீர்ந்த பொருள். எனவே இறைவனுடைய திருவருள் என்கிற அந்த மெய்யறிவை பெற வேண்டுமானால் வேதங்களின் முடிவாக இருக்கிற இறைவன் உயிரானது உலகப்பற்றை உணர வேண்டும். முதலில் இந்த உலகப்பற்றிலிருந்து அது விடுபட வேண்டும். இறையருளை பெறும் நோக்குடன் தெளிவுடன் உண்மை பொருளை உணர வேண்டும். கற்றல், கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டைகூடல் என்று சொல்லுவார்கள். எனவே கற்க வேண்டும், அதுக்கு பிறகு கேட்க வேண்டும், கேட்டு தெளிவு பெற வேண்டும், அதற்கு பிறகு சிந்திக்க வேண்டும், கேட்டவற்றையும் கற்றவற்றையும் சிந்திக்க வேண்டும், அதற்கு பிறகு தெளிவான முடிவெடுக்க வேண்டும். அப்படி முடிவெடுத்து அதன்படி ஒழுகினால் அதவாக மாறலாம். நிட்டை கூடல் என்று அதைத்தான் சொல்லுகிறார்கள். எனவே கனவினை விழித்து கொண்டிருக்கும் போதே நிலையாக அடைவதே முடிவான வீடு பெறல் என்று சொல்வார்கள். தூங்காமல் தூங்கி என்று சொல்வார்கள். அதனாலே கனவு நிலையிலேயே அப்படியே விழித்து கொண்டே கனவு காண்பது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல தவநிலையிலே முழுவதுமாக இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு கொண்டு, ஆனால் அவர் விழித்திருக்கிறார்தான், ஆனால் இறைவன் என்கிற நிலை ஒரு திருவடியிலே ஒன்றுபட்டு இருப்பதனால் விழிப்பது போல் உறங்குவது என்று அருமையாக சொல்வார். தூங்குவா தம்முள்ளே காண்பதே காட்சி என்று. தூங்குவது என்றால் இங்கே தவத்திலே முழுமையாக தம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுதல் என்று பொருள். கனவு நனவாக புண்பதே தீர்ந்த பொருள் என்று சொல்கிறார். எனவே மெய்யுணர்வோடு இறைவனோடு ஒற்றுமை உற இடைவிடாது துதிப்பவர் எங்கும் இறைவனைக் கண்டு இன்புறுவர். அதனால் எல்லா இடங்களும் நீக்கமர நிறைந்திருக்கிற பொருளாக பெருமான் வர வேண்டுமானால் அங்கே தூங்காமல் தூங்குகிற தவத்தை செய்ய வேண்டும். எனவே அறிவு தூக்கம் என்று இதனை சொல்வார்கள். இறைவனிடத்தில் மனத்தை ஒடுக்கி கிடப்பவர் என்று இதற்கு பொருள். முழுவதுமாக இறைவனிடத்தில் தன் மனதை செலுத்தி இருப்பவர்கள் என்று பொருள். எனவே கண் விழிப்ப தூங்குவார் என்றால் பரமானந்த சிந்தனையில் விழிப்பும் அவ்வுலக நிலையில் நித்திரையும் உடையவர் என்று அதற்கு பொருள் கூறுவர். எனவே இது தியானத்தை குறிக்கிற ஒன்றாக அமைந்திருக்கிறது. எனவே விழித்துறங்கும் தொண்டர், உலக நுகர்ச்சியை அறியாது இருப்பவர். விழித்துறங்கும் தொண்டர்னா இந்த உலகத்தில்தான் இருக்கிறார், ஆனால் இந்த உலகப் பொருளோடு தொடர்பில்லாமல் இருக்கிறார். அவர் இறைவனோடு தொடர்பு கொண்டு அத்தகைய நிலையிலே தன் தன்மையை வைத்திருக்கிறார் என்று பெயர். எனவே அத்தகைய நிலையைத்தான் இங்கே மெய்யறிவு பெறுகிற வழியாக அமைத்து காட்டுகிறார் குமரகுருபரர் சுவாமிகள். ஐயம் தெரிவின் அளந்து, உத்தியில் தெளிந்து மெய்யுணர்ச்சி கண் விழிப்ப தூங்குவார் தம்முள்ளே காண்பதே காட்சி கனவு நனவாக பூண்பதே தீர்ந்த பொருள். எனவே இந்த உலகத்தில் இருந்தாலும் உலக பற்றுக்களை விட்டு இறைவன் திருவடியிலே முழுதுமாக தன்னை அடக்கிக் கொள்வார் இருக்கிறார்களே, அவர்கள்தான் இறைவனுடைய அந்த பேரின்பம் என்கிற மெய்ஞானத்தை பெற்று என்றும் இறைவன் திருவருளை பெற்றவராக திகழ்வர் என்பதைத்தான் இந்த பாடலின் முடிவான பொருளாக அமைந்திருக்கிறது. குமரகுருபரர் சுவாமிகள் மிக பெரும் ஞானியாக திகழ்ந்து இந்த நீதி நெறி விளக்கம் என்பதிலே மெய்ஞானத்தையும் இந்த உலக நிலைகளையும் ஒவ்வொரு மனிதனும் எப்படி தன் வாழ்விலே வையத்து வாழ்வாங்கு வாழ்பவர் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் நிலைக்கு உருவாக வேண்டும் என்றால் இந்த நீதிநெறி விளக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாடலும் மிக அருமையாக அமைந்து மன தூய்மையோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு ஒப்பற்ற உயர்ந்த வாழ்க்கையை பெறுகிற நெறியை ஒவ்வொரு பாடலிலும் மிக இனிதாக எளிதான ஓமைகளின் வழியாகவும் இனிய சொற்களோடும் நமக்கு வழங்கியிருக்கிற பெரும் ஞானியாக அவர்கள் திகழ்கிறார்கள். அவர்களுடைய இந்த நீதி நெறி விளக்கத்தின் 101 பாடலையும் நாம் தொடர்ந்து சிந்தித்திருக்கிறோம். இத்தகைய அருமையான வாய்ப்பை தந்திருக்கிற இறையர்களுக்கும் குருவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே நன்றியை சொல்லி மிக அருமையாக இதனை கேட்டு இருக்கிற அத்தனை நேயர்களுக்கும் நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.